வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உடலுக்கு இரும்புச்சத்தோட அவசியத்தையும் தேவையான இரும்புச்சத்து இல்லைன்னா உடலில் ஏற்படும் பாதிப்பு பற்றியும் ஹீமோகுளோபினை அதிகரிக்க இரும்புச்சத்து நிறைந்த 6 உணவுகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சில முக்கிய செயல்பாடுகளை பராமரிக்க நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களில் இரும்புச்சத்து ஒன்று. நம்ம உடலுக்கு தேவையான இரும்புச்சத்தை நாம் சாப்பிட்ற உணவுகளிலிருந்து பெற முடியும். ஆக்சிஜனை நம் உடல் முழுதும் எடுத்து செல்வதில் இரும்பு நம் உடலுக்கு மிகவும் முக்கியமானது. ஏன்னா அதில் முக்கியமானது ஹீமோகுளோபினோட கூறு. நம்ம உடலில் போதிய அளவு இரும்புச்சத்து இல்லைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உடலில் போதிய அளவு இரும்புச்சத்து இல்லைன்னா உடம்புல பல உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அதில் முக்கியமானது இரத்த சோகை. இரத்த சிவப்பணுகளிலிருந்து மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜன் போதுமான அளவு மாற்றப்படாததுனால சோர்வு, பலவீனம், முகம் வெளிரி போதல், மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, தலைவலி, தூக்கமின்மை, ஒழுங்கற்ற இதய துடிப்பு, முடி வறண்டு போய் பாதிப்படைதல், நாக்கு மற்றும் வாயில் வீக்கம் உண்டாதல், நகம் உடைந்து போதல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முன்பு சொன்னது போலவே ஹீமோகுளோபின் நம் உடலில் பல முக்கிய செயல்பாடுகளை செய்து நம்ம உடலின் தேவையை பூர்த்தி செய்வதற்கான இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது கீரைகள். உங்கள் உணவில் அதிகளவு கீரைகளை எடுத்துக்கோங்க. கீரைகளில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் அதிக அளவில் இரும்புச்சத்து இருக்குது. எல்லா விதமான கீரைகளிலுமே இரும்புச்சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் அன்றாட உணவில் கீரைகளை அதிக அளவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. இரும்புச்சத்து குறைவாக இருக்கிறவங்க அடிக்கடி கீரையை உணவில் சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது நட்ஸ் மற்றும் உலர்ந்த பழங்கள். முந்திரி பருப்பு, ஆப்ரிகாட், பாதாம் பருப்பு, வால்நட்ஸு, உலர்ந்த பழங்கள் மற்றும் பேரிச்சம்பழம் போன்றவற்றில் இரும்புச்சத்து அதிக அளவில் இருக்குது. அதனால் உங்கள் இரும்புச்சத்து பற்றாக்குறையை போக்க இந்த வகை உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கோங்க. மூன்றாவது பருப்பு வகைகள். பருப்பு வகைகளில் இரும்புச்சத்து அதிக அளவில் இருக்குது. சோயாபீன்ஸ், பாசிப்பருப்பு போன்ற பருப்பு வகைகளை எடுத்துக்கலாம். துவரம் பருப்பை காட்டிலும் பாசிப்பருப்பு சிறந்தது. அதை விடவும் முழு கருப்பு உளுந்து போன்ற பயறு வகைகளை சாப்பிடுவது இன்னும் அதிக அளவிலான இரும்புச்சத்து கிடைக்க வழி செய்யும். இரும்புச்சத்து குறைவாக இருக்கிறவங்க பருப்பு வகைகள் மற்றும் பயறு வகைகளை அதிகமாக சேர்த்துக்கலாம். நான்காவதாக விதைகள். விதைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள், ஆளி விதைகள் போன்றவற்றை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. இரும்புச்சத்து குறைபாட்டால் அவதிப்படுறவங்க இந்த மாதிரி விதைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ஐந்தாவதாக அசைவ உணவுகள். அசைவ உணவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிக்கனோட கல்லீரல் போன்றவற்றில் அதிகளவு இரும்புச்சத்து இருக்குது. மீனில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. இதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்பொழுது செல்ஃபிஸ், நண்டு, டுனா மற்றும் சார்டைன்ஸ் போன்ற மீன்களில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. இரும்புச்சத்து குறைபாட்டால் அவஸ்தைப்படுறவங்க இந்த மாதிரி அசைவ உணவுகளை எடுத்துக்கலாம். ஆறாவதாக டார்க் சாக்லேட்டு. டார்க் சாக்லேட்டு உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்தையும் ஆன்டி ஆக்சிடென்ட்களையும் கொடுக்கும்.
டார்க் சாக்லேட்டில் 55% கோகோ மற்றும் நிறைய இரும்புச்சத்தும் இருக்குது. இரும்புச்சத்து குறைபாட்டால் அவஸ்தைப்படுறவங்க இந்த மாதிரி டார்க் சாக்லேட்டை அடிக்கடி சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் உடலுக்கு இரும்புச்சத்தோட அவசியத்தையும் தேவையான இரும்புச்சத்து இல்லைன்னா உடலில் ஏற்படும் பாதிப்பை பற்றியும் ஹீமோகுளோபினை அதிகரிக்க இரும்புச்சத்து நிறைந்த 6 உணவுகள் பற்றியும் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.